என்னது, வேலூரில் முப்பத்தி ரெண்டு லட்சத்தில் டபுள் அப்சைட் பில்டிங்கா? நம்ம சேனலில் முதல் முதல்ல பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஐடியில் போய் செக் பண்ணி பாருங்கள். கம்மி பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் நிறைய வீடுங்க போட்டிருக்கோம். வேலூர் ஏர்போர்ட் இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தாங்க. வேலூர் சிஎம்சி இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. வேலூர்லேயே மிகப்பெரிய டூரிஸ்ட் பிளேஸாக உருவாகி கொண்டு இருக்கிற சதுப்பேரி ஏரி, பெரிய போட் ஹவுஸு எல்லாமே வந்து இங்கே தான் உருவாகிட்டு இருக்குங்க. நேஷ்னல் ஹைவேஸ் பக்கத்துலேயே போட் ஹவுஸு, பெரிய பார்க் உருவாகுது. ரைட் சைடில் வீடுங்க. அவ்வளோ அருமையான வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. விலை முப்பத்தி ரெண்டு லட்சம் தாங்க. கற்பக மரங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து பிரகாரம் அமைக்கப்பட்டிருக்கு. கேட்டு நல்லா ஸ்ட்ராங்காக எம்எஸ்ல போட்டிருக்குங்க. இது ஃப்ரண்ட்டு வாசக்கால், நல்ல இருள மரத்தால் ஆனது. மொத்தம் பதினோரு சதுரங்க. விலை முப்பத்தி ரெண்டு லட்சம். டியூப்ளஸ் மாடலுங்க. ஹாலில் படிக்கட்டு வர மாதிரி. இது வேலை செஞ்சுன்னு இருக்கும்போதே எடுத்தது. இன்னும் கொஞ்சம் சில்லற வேலை இருக்குங்க. ரெண்டு நாளில் மூணு நாள் கம்ப்ளீட் ஆகிடும். கீழே ஒரு பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூமுங்க. இது கிச்சனு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து பிரகாரம் அக்னி முறையில் கிச்சன் வந்திருக்குங்க. டைல்ஸ் எல்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருக்கு. ரேக் வசதியோடு இருக்குது. சிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல போட்டிருக்கு. கீழே ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு. டைல்ஸ் எல்லாம் நல்லா டிசைனாக அருமையாக பண்ணியிருக்குங்க. இன்னும் பேஷன் டேப்பெல்லாம் வைக்கல. ஒர்க் பண்ணிருக்கும் போதே எடுத்தது இது. இன்னும் ரெண்டு மூணு நாளில் கம்ப்ளீட் ஆகிடும். இது ஒரு பெட்ரூமுங்க. காற்று வசதி, ஜன்னல் வசதியோடு நல்லா அருமையாக இருக்குது. கார்னர் பிளாட்டுங்க. இந்த பெட்ரூமில் ரேக் வசதியெல்லாம் அருமையாக இருக்குது. ஜன்னல் வசதியும் இருக்குது. ஸ்டெப்ஸுங்க. ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் போட்டிருக்கு. இது மேலே பெட்ரூமுங்க. மேலே பெட்ரூமில் பார்த்தீங்கன்னாக்கா உள்ள அட்டாச் பாத்ரூமு, சைடில் பெரிய ஜன்னல், ரெண்டு பக்கம் ரெண்டு ஜன்னல் வச்சுருக்குங்க. வென்டிலேஷன் வசதியெல்லாம் கரெக்டாக பார்த்து பிளான் பண்ணி பண்ணியிருக்குங்க. ரேக் வசதி நல்லா அருமையாக இருக்குது. டைல்ஸ் டிசைன் எல்லாம் பார்த்து பார்த்து அருமையாக பண்ணியிருக்குங்க. பாருங்கள், நல்லா அருமையான டிசைன்ஸு, செலெக்ஷன் எல்லாம் நல்லா பார்த்து பண்ணியிருக்கு. பாத்ரூமில் இன்னும் பேஷன் வைக்கணும். வென்டிலேஷன் வசதிக்கு பஞ்சமே இல்லைங்க. காற்று வசதிக்கு அவ்வளோ நல்லா அருமையாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பெட்ரூமில் ரெண்டு பக்கம் ஜன்னல் வசதி இருக்குங்க. நல்லா அருமையாக இருக்குது. மேலேருந்து பார்க்க வியூஸ் எல்லாம். மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னாக்கா கீழே ஃபுல்லாகவே டைல்ஸ் போட்டிருக்கு, கூலிங் டைல்ஸு. வெய்ய காலத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஹீட்டாகவே இருக்காதுங்க. ஏசி போட்ட மாதிரி நல்லா கூலிங்காக இருக்கும். இது சின்டெக்ஸ்க்கு மேலே போகிற வழிங்க. சின்டெக்ஸ் க்ளீன் பண்ணுறதுனா எதனா மேலே போய் மே மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்காக வச்சுருக்கேன் அந்த ஸ்டெப்ஸு. நல்ல அருமையான வீடு, தவற விடாதீங்க. கம்மி பட்ஜெட்டு, டியூப்ளஸ் மாடல் வீடு. விலை முப்பத்தி ரெண்டு லட்சங்க. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நல்ல அருமையான டூரிஸ்ட் பிளேஸ் எதிரில் இருக்குது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.